திருச்சி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நேரலையில் வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பக்ருதில், கனமழையால் திருச்சி மாவட்டத்தில் என்ன மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது? குறிப்பாக நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் என்ன மாதிரியான சூழல் தற்போது நிலவி வருகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வனிதா, அதாவது கோடை மழை அதிக அளவு பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதே போன்று தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இந்த மழை இருக்கும் என்பது 2-3 நாட்களாகவே அறிவித்த நிலையில்தான் அதிக அளவு மழை என்பது திருச்சி மாவட்டத்தில் மாநகர், புறநகர் என அனைத்து பகுதிகளுமே பரவலாக பெய்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் மட்டும் 115 சென்டிமீட்டர் மழை பதிவு என்பது இன்று காலை வந்து நமக்கு அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக ஏர்போர்ட் பகுதியில் மட்டும் 12.49 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதிக அளவு பாதிப்பு என்பது திருச்சி மாநகர் பகுதிகளில் காந்தி மார்க்கெட், அதே போன்று வேரோஸ் மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு தாழ்வான பகுதிகளில் அதிக அளவு மழைநீர் நின்ற காட்சியை பார்க்க முடிந்தது. அதே போன்று பீமநகர், பாலக்கரை, செஷன்ஸ் கோர்ட் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் இந்த மழைநீர் தேங்கி நிற்கும் காட்சி வந்து நேற்று இரவு முதல் இருந்தது. படிப்படியாக தற்போது அந்த வடியும் நிலைமை என்பது இருந்தாலும் தற்போது ஒரு சில இடங்களில் மாநகராட்சி அலுவலர்கள் உதவியோடு, அவர்கள் அறிவுறுத்தலோடு தற்போது அந்த தேங்கி இருக்கும் தண்ணீரை அகற்றக்கூடிய பணி என்பது ஒரு சில இடங்களில் நடக்கின்றது. நான் நிற்கக்கூடிய இந்த பகுதி திருச்சி மாநகர் பகுதிக்கு உட்பட்ட 26வது வார்டு கல்லாங்காடு பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த காட்சியை நாம் பார்க்கலாம். வருடந்தோறும், அதாவது கோடை மழை, பருவமழை உள்ளிட்ட பல்வேறு நாட்களில் இந்த பகுதியில் 3 ஆண்டுகளாகவே இதே நிலைமை என்பது இருக்கின்றது. குறிப்பாக இந்த கல்லாங்காடு பகுதியில் அதிக அளவு மழைநீர் என்பது இந்த வீடுகளின் முன்பு தேங்கி நிற்கும் நிலைமை என்பது தொடர்கிறது என்று இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை கல்லாங்காடு பகுதியாக இருந்தாலும் கழிவு நீரும் இந்த மழை நீரோடு சேர்ந்து வருவதால் அதிக அளவு நோய் தொற்று இருக்கின்றது. அதே போன்று துர்நாற்றம் வீசக்கூடிய இடமாக இந்த இடம் மாறி இருக்கின்றது என்று புகார் என்பது கடந்த 3 வருடங்களாக மாநகராட்சியிடம் எடுத்து கூறியும் அந்த தண்ணீர் வடியும் நடவடிக்கை மட்டுமே மேற்கொள்கின்றனர். மேலும் இங்கிருந்து தண்ணீர் வெளியேறுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது பாதிக்கப்பட்டவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். சார், இப்போ இந்த பகுதியில் எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது? மழை காலத்தில் என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க?
இது வந்து ஒரு 6 வருஷமாக இருக்குங்க. 6 வருஷமாக இந்த ஏடிஎம்கே பீரியட்லேருந்தே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இது ஏற்கனவே வடிகால் தான். வடிகால்னால் இந்த பக்கம் போயிருந்தது. அது அங்கிட்டு விவசாய நிலமாக இருந்ததுனால அங்கிட்டு போயிருந்துச்சு. இப்போ அவங்க பிளாட்டு போட்டு குறுக்கே செவுரு அடைச்சிட்டாங்க. செவுரு அடைச்சனால அந்த பக்கம் போக முடியல. இது தேங்கிருச்சு தண்ணி. அதிலேருந்தே இப்போ அவங்க ஏடிஎம்கே பீரியட்லேயும் நாங்கள் கேட்டோம். இப்போ திமுக பீரியட்லேயும் கேட்ட பிற்பாடு அவங்க தான் இந்த ரோடெல்லாம் திமுக பீரியட்லாம் ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இப்போ அவங்க தான் இப்போ பாதரட்ச கடை போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் பல கலெக்டரு, கமிஷனரு, மேயரு எல்லாத்துட்டையும் மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். 7 வருஷமாக போராடியும் இந்த தொட்டி மட்டும் கட்டி கொடுத்துருக்காங்க.
தொட்டியில் வந்து மோட்ரு வச்சு இந்த தண்ணியை அப்புறப்படுத்தி மேடு பகுதியில் வடிகால் வாய்க்கால விடுறாங்க. ஆனால் வந்து அது போதுமான இது இல்லை. உடனே மழை பெஞ்சோடனே அந்த மழை தண்ணியும் கழிவு நீரும் ஒன்றா சேர்ந்தது. அதை நாங்கள் புதை வடிகால் போட்டு கழிவுநீர் தண்ணி புதை வடிகால் போகிற மாதிரியும் ரோட்டை மேடு பண்ணி வடிகால் சாக்கடையை மேடு பண்ணி இந்த தண்ணி வழிஞ்சு மேலே மழை தண்ணி வழிஞ்சு போகிறதுனால போகணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம். இது அவங்க வந்து லெட்டரை தான் தெரிவிக்கிறாங்க. மாநகராட்சி வந்து லெட்ரு மூலியமாக தெரிவிக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. பாலாச்சா புதை வடிகாலுக்கு அளவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மேனு வாய்க்காலில் விடணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அளவு எடுத்து தான் இது வரைக்கும் செய்யலை. இதை
இதே போன்ற ஒரு நிலைமை என்பது இந்த பகுதியில் இருக்கின்றது. கடந்த 3-6 வருடங்களாக இந்த பிரச்சனை இருக்கிறது. இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் தற்போது மழைநீர் வடியாத இடத்தில் தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் அறிவுறுத்தலோடு தற்போது மழைநீரை வடிகால் வடிக்கும் பணியினை தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு சில இடங்களில் தற்போது நடைபெற்று வருகிறது. வனிதா.
கனமழையால் திருச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் பற்றியும் மக்களின் கோரிக்கைகளையும் நேரலையில் வந்து விரிவாக பதிவு செய்ததற்கு நன்றி பக்ருதீன்.